மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல நான் தொடர்ந்து பேசி வர அந்த வகையில மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையை பார்க்கும்போது ஒவ்வொரு காலத்தையும் கட்டத்தையும் நாம் கடந்துதான் வர வேண்டியிருக்கிறது. வாழ்க்கை என்பது மேடு பள்ளம் நிறைந்ததாக இருந்தாலும் கூட சில சமயங்களில் நாம் கலங்கி போகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல நம்முடைய மனம் இறைவனை நாடுகின்றது, இறைவன் சார்ந்த ஜோதிடத்தின் மீது ஒரு நம்பிக்கை வைக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு தமிழ் மாதமும் மாயன் மயிலான தொடர்ந்து மாதபலன் சொல்லிட்டு வரேன். அந்த தமிழ் மாதத்தினுடைய காலகட்டத்துலதான் சூரியனும் பெயர்ச்சி ஆகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த கார்த்திகை மாதம் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்த்தோம்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக இருந்து இப்ப பாக்கிய சனியாகவும் வருகின்றார். அதே நேரத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பாத்தீங்கன்னா அதிசார குருவாக விரைந்து வந்து குறுகிய காலமே இருந்தாலும் நற்பலனை தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது எப்படி இருக்கும், இது மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கு, இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 4. அடுத்ததா பாத்தீங்கன்னா மிதுன ராசி இருக்கக்கூடிய திருவாதிரை. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 1 2 3. மிதுனராசி ஆன்மீக சகோதரர்கள்லாம் ஒரு நிகழ்வை நான் சொல்லணும். ஏன்னா மிதுனத்தில் இருந்த குரு பகவான் கடகம் சென்று விட்டார். அவர் கொஞ்ச நாளைக்கு கடகத்துல இருந்து கடக குருவா இருந்தாலும் கூட கவலையே படாதீங்க, திரும்பவும் உங்களை நோக்கி அவர் வந்து விடுவார். இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு அருமையான பாடத்தை அவர் நடத்தத்தான் போகின்றார். நல்லது எது, கெட்டது எது, நண்பன் யார், பகைவன் யார், தொழிலுள்ள எந்த வகையில நம்ம முன்னேற்றத்தை சந்திக்க போகின்றோம், எந்த சோதனை வந்தாலும் அதை எப்படி சமாளிப்பது, இதை குரு நமக்கு கற்றுத்தருகிற ஒரு காலம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான சொல், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு தான். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அந்த வகையில பார்த்தோம்னா கர்ம சனியாக இருந்தவர் இப்ப பாக்கிய சனியாக மாறுகின்ற ஒரு அருமையான சனி. உடல்நிலை இந்த காலகட்டத்துல கார்த்திகை மாதத்துல உடல்நிலையில கவனமா இருங்க. சிலருக்கெல்லாம் அறுவை சிகிச்சை செய்கின்ற ஒரு சூழ்நிலை கூட அலட்சியமாக இருந்து விட்டால் ஏற்படக்கூடும். சிலர் எல்லாம் நல்ல வீடு வாங்கி ஒரு நல்ல மனை வாங்கி அந்த மனையை நல்ல முறையில மாற்றி அமைத்து குடிபோகின்ற ஒரு பொருளாதார சூழ்நிலையிடையும் தந்தை விஷயத்துல சில மனக்கசப்புகள் வந்து போகும். தாய் வழியில பாத்தீங்கன்னா சில பேர் சங்கடங்கள் வந்து சேரும். ஆக தாய் தந்தை இருவர் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பெற்று விட்டார்கள் அல்லவா, இந்த பூமிக்கு நாம் வருவதற்கு ஒரு காரணகர்த்தா அல்லவா, அவர்கள் மீது அவங்க மனம் நோகாம பாத்துங்க. அதுக்குதான் சொல்ல வரேன். ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் பெயர்ச்சியாகிறார். சொன்னேன் அல்லவா, சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்திலிருந்து துலாமுக்கு பெயர்ச்சியாகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு புண்ணிய பலம் சற்று குறைவாக இருப்பதாகத்தான் என் மனம் தோன்றுகிறது. அதை சொல்ல வேண்டிய என் கடமை. அப்படி இப்படி என்று சொல்வதை விட புண்ணியம் என்று சொல்வதே நம்பிக்கை தாங்க. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்துல நீங்க சில விஷயங்களை செய்துட்டீங்கன்னா தொழிலையும் வாழ்க்கையிலையும் கணவன் மனைவி உறவுலையும் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இறுதியில் சொல்ல வேண்டியதை ஏன் நான் அனுபவத்தை சொல்றேன், இதை வைத்துதான் நகர வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கலங்கி நிற்கும் பொழுதும் இழந்து நிற்கும் பொழுதும் போராடும் பொழுதும் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுதும் புண்ணிய பலம் வேணுங்க. அதே நேரத்துல பித்ருக்களுடைய ஆசையும் நமக்கு வேணும். ஆக சரியான மாதம் கார்த்திகை மாதம். யாருக்கு? மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றுதான் சொல்வேன். காரணம், ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருளை முழுமையாக பெறுகிற ஒரு நல்ல தருணமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரம் அப்பா பிள்ளைகள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நல்ல முறையில நிறைவேறுவதற்கும் அந்த கருத்து வேறுபாடே இல்லாமல் வாழ்வதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பா முடிந்தால் குலதெய்வம் ஆலயம் சென்று வழிபாடு செய்வதற்கு ஒரு சிறந்த மாதம் இந்த மாதம். முடிந்தால் வீட்டுல பாத்தீங்கன்னா நம்முடைய வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். அருகிலுடைய ஆலயம் சென்று 2-3 தீபங்களை ஏற்றி வழிபாடுகள். அது மட்டும் கிடையாதுங்க, மிதுனராசிக்காரர்கள் இந்த மாதம் மன உறுதி அதிகரிக்கும். அதே நேரம் பார்த்தா உங்கள் எண்ணங்கள்ல தெளிவும் ஆற்றலும் இருக்கும். இது புதிய திட்டங்களை உருவாக்க உதவும். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில சமநிலையை பராமரிக்க வேண்டும். கொஞ்சம் கவனமா இருங்க. பகைவர்கள் பக்கத்திலேயே இருப்பதனால் உங்கள் வாழ்வை வந்து எந்த விதத்திலாவது தடுத்து விட வேண்டும், உங்களோட முன்னேற்றத்திற்கு ஒரு முட்டுக்கட்டை போட வேண்டும் என்றெல்லாம் சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய நண்பன் போன்று பழகக்கூடியவர்கள் இருப்பார்கள். கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா அரசு துறையில ஆன்மீக துறையில் இருப்பவர்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாது, ஒரு புதிய திசையில அழைத்து செல்லும். எது? மனம். அந்த வகையில் பார்க்கும்போது தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். பயணங்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூர பயணங்களை வெற்றி அடைவதற்கான, வெற்றியை பெற்று தருவதற்கான ஒரு நல்ல சூழலை அமைத்து தரும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். சாதனைகளை படைக்கும் விதத்திலும் அந்த சாதனைகள் உங்களுக்கு ஒரு மன மகிழ்வை தரக்கூடியதாக இருக்கும். வாங்கிய கடன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடன் தாங்க. அந்த ருணம் என்று சொல்லக்கூடிய அந்த ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை மாறி மனதுக்கு ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் மிதுனராசிக்கு அமைகின்றது. அருமையான சந்தர்ப்பம். நான் சொன்ன மாதிரி புண்ணிய பலம் என்று சொல்வார்கள்.
என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் கலங்கி நிற்கும் பொழுதும் அவன் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அவனுக்கு தோளோடு துணை நிற்பது அவர் செய்த புண்ணியமும் தானமும் தர்மமும் தான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதம். இந்த கார்த்திகை மாதம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடை முழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி நதி, அதாவது கங்கையே காவிரியில் மூழ்கி புண்ணியம் பெறுவது என்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உடல்நிலையால் நீங்கள் பாதிக்கப்பட்டாலும், குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் சின்ன சின்ன பிரச்சனையை சந்திக்க நேரிட்டாலும், பூர்வ குடி வழக்குகள் இருந்தாலும் அதிலிருந்து தீர்வு கிடைப்பதற்கு முடிந்தால் காவிரி தொடங்கி இறுதியாக கடலில் கிடைக்கின்ற அந்த காலகட்டத்துல நீங்க கடலில் மூழ்கி 3 முறை மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய கதிரவனை வழிபடுவது ஆத்மகரகனாகிய பிதுர்கரகனாகிய அவன் அருள் மட்டும் நமக்கு இருந்து விட்டால் கவலை ஏது, கண்ணீர் ஏது. ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை வாய்ப்பை தருகின்ற ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் மிதுன ராசி.